Tamil Nadu, Kerala, Karnataka, Andhra Pradesh, Telangana, Punjab, Odisha demand fair delimitation.
மூத்த பத்திரிகையாளர் திரு பாக்கி இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
KT ராமராவுடைய செய்தியாளர் சந்திப்பு தான் சற்று முன்பாக பார்த்தோம். நீங்களும் தொலைபேசி வழியாக இணைந்திருக்கிறீர்கள். 36% எங்களுடைய பங்களிப்பாக, தென் மாநிலங்களுடைய பங்களிப்பாக நாட்டுக்கு இருக்கு.
தென் மாநில
பிரதிநிதித்துவம் குறையும் தொகுதி மறுவரையறை செய்யப்படுவதன் மூலமாக அப்படின்ற அச்சத்தை இவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். இந்த கூட்டு நடவடிக்கை குழுவுடைய கூட்டம் எந்த அளவுக்கு முக்கியமானதாக பார்க்குறீங்க? என்ன இம்பாக்டை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
இந்த கூட்டம் பர்பஸ் உள்ளது, அதாவது தேவை உள்ளதுங்கிறதுல எனக்கு மாறுபட்ட கருத்து இல்லை. தெலுங்கு அதாவது பிஆர்எஸ் தலைவர் பேசுறதுல ஒரு நல்ல பாயிண்ட் இருக்கு. நாட்டில் மிகப்பெரிய மாநிலமான உத்தரப்பிரதேசமாக இருந்தாலும் மிகச்சிறிய மாநிலமான மணிப்பூரா இருந்தாலும் எதுவும் ஒதுக்கப்படக்கூடாதுன்ற அளவில் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் ஏற்கத்தக்கது. நல்ல பாயிண்ட் தான். தொகுதி மறுவரைய விஷயத்துல இன்னும் கூடுதலான கவனம் செலுத்தணும். யாருக்கும் பாரபட்சம் இல்லாம இருக்கணும். இந்தியாவுடைய கூட்டமைப்பு கூட்டாட்சி தத்துவத்துக்கு குந்தகம் விளைவிக்காம இருக்கணும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனா ஒரு ரெண்டு விஷயம் இருக்கு. delimitation commission தொகுதி மறுவரைக்கான ஆணையம் இருக்குல்ல, அது என்ன மெத்தட முறையை நடைமுறையை பின்பற்ற போகிறதுன்னு தெரியாத நிலையில நாம இப்போ என்ன கருத்து சொல்ல முடியும்னு தெரியல. ஒன்று. ரெண்டாவது, இந்த மக்கள் தொகை அடிப்படையிலான தொகுதி மறுவரை அப்படின்னா அது இல்லாம மாற்று வழி என்ன என்பதையும் இந்த மாநாடு இந்த மாதிரியான கூட்டு நடவடிக்கை குழு யோசனை சொல்லியிருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது என்னோட பார்வை.
இல்ல, மக்கள் தொகை அடிப்படையிலான தொகுதி மறுவரையர் தான், அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை.
ஆமா,
1971ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு அடிப்படையில தொகுதி மறுவரையறை பண்ணணும்ன்றாங்க.
அதுதான் இப்ப இருக்கு. அதையே இன்னும் நீடிக்கணும். அதாவது சுருக்கமா சொல்ல போனா இன்னும் ஒரு 30 ஆண்டுகளுக்கு இதே நிலைமை நீடிக்கணுங்கிறது அவங்க எல்லாருடைய கோரிக்கையா இருக்கு. இன்றைய இந்த பிரச்சனையை முன்னெடுத்துக்கிறவங்க எடுக்கிறவங்க கிட்ட. ஆனா மேற்கு வங்கம் போன்ற மாநிலங்கள்ல இதுல அவங்களுக்கு பாதிப்பே இல்லாத பட்சத்துல அவங்க கலந்துக்க மாட்டாங்க இல்லையா? இதுல பெரிய கவனம் செலுத்த மாட்டாங்க. நம்ம பார்வை என்னன்னா, உத்தரப்பிரதேசம் அதெல்லாம் அரசியல்லாம் ஒதுக்கிடுவாது. எந்த அரசாங்கம் அங்க இருந்தாலும் சரி, முலாயம் அரசாங்கம் இருந்தாலும் சரி, யோகி ஆதித்யநாத் ஆட்சியா இருந்தாலும் யாராக ஆட்சியா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு பாதிப்பு இருக்காது. அப்படிங்கிறதுனால அவங்க இது பெரிய கவனம் செலுத்த மாட்டாங்க. அவங்களுக்கு நாம வந்து பாதிக்கப்பட்ட மாநிலங்கள், பாதிக்கப்படும் என்று எதிர்பார்க்கிற மாநிலங்கள்ல அவங்கள வந்து நம்ம மோட்டிவேட் பண்ணணும். நீங்க எங்கள் பக்கம் இருங்க, உங்களுக்கு நல்லது என்றாலும் எங்களுக்கு பாதிப்பு இருக்கு, இதை கவனிக்கணும் நீங்க என்று அவங்களையும் மோட்டிவேட் பண்ணி, அதாவது உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கம், சத்தீஸ்கர் போன்ற மாநிலங்களையும் எடுக்கணும். ஒன்று.
பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல மக்கள் தொகையும் அதிகமா இருக்கு.
ரெண்டாவது,
அவங்களுக்கு delimitation மூலமாக கூடுதல் எண்ணிக்கையில நாடாளுமன்ற தொகுதிகளோ சட்டமன்ற தொகுதிகளோ கிடைச்சா அவங்களுக்கு அது பயனுள்ள முறையில தான் இருக்கும். அந்த அடிப்படையில அவங்க தென் மாநிலங்களுடைய இந்த கோரிக்கையோடு அவங்களும் தங்களை இணக்கமா பொருத்திப்பாங்களாங்கிறது ஒரு கேள்வி. இரண்டாவது கேள்வி, அவங்கள பெரும்பாலான மாநிலங்கள், நீங்க குறிப்பிட்ட பெரும்பாலான மாநிலங்கள் பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள், அவங்க தன் கட்சிக்கு எதிரான ஒரு நிலைப்பாடை எடுப்பாங்களாங்கிறது அடுத்த கேள்வி இல்லையா?
இல்ல, நான் என்னுடைய இது பார்வை பாஜகவா தென் பாஜக இல்லதான் அப்படிங்கிற பார்வை இல்லை. வட மாநிலங்கள் தென் மாநிலங்கள் பார்வை இல்லை. வடகிழக்கு மாநிலங்கள் 7 மாநிலங்களும் மொத்தமே 25 பார்லிமெண்ட் தொகுதி தான். 7 மாநிலங்களுக்கும் சேர்த்து அப்படின்னா அவங்களையும் நம்ம உள்ளடக்கி இந்த திட்டங்கள் இது மாதிரியான விவகாரங்கள் இருக்கணும் ஒன்று. ரெண்டாவது, நான் சொன்ன மாதிரி யோகி ஆதித்யநாத் மாதிரி நாளைக்கு முலாயம் அவர் அகிலேஷ் யாதவ் முதலமைச்சராக வந்தாலும் என்ன நிலைமை இருக்கும் அப்படின்னு பார்க்கணும். ஸோ இதுல வந்து இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் பார்ட்டி, அரசியல் கட்சிகள் கடந்து நாம வந்து ஒரு நேஷனல் லெவல் ஒரு கன்சென்சஸ் ஒருமித்த நிலைப்பாட்டை உருவாக்கணும். அதுதான் முக்கியம்னு நினைக்கிறேன்.
ஓகே, சரி, நன்றி சார்.
அதுதான் வெற்றியை தரும்னு நினைக்கிறேன்.
இணைப்பிலிருந்து உங்கள் கருத்துக்களை பதிவு செய்ததுக்கு நன்றி. தொகுதி மறுவரையறை தொடர்பான கூட்டு நடவடிக்கை குழுவுடைய கூட்டம் சென்னையில் நடந்து முடிந்திருக்கிறது. தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறாங்க. 25 ஆண்டுகளுக்கு தொகுதி மறுவரையை நிறுத்தப்படணும் தற்காலிகமாக அப்படின்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள். இது குறித்து தான் பேசிட்டு இருக்கோம்.
சென்னையில் தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பான கூட்டுக்குழு கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களை ஒவ்வொரு தலைவரும் சந்தித்து வருகிறார்கள். ஜனநாயகம் நீர்த்து போவதை அனுமதிக்க மாட்டோம் என்று KT Ramarao கூறியிருக்கிறார். நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு தென்னிந்தியா மிகவும் உறுதுணையாக இருப்பதாகவும் ஜனநாயகம் நீர்த்து போவதை அனுமதிக்க மாட்டோம் என்றும் அவர் கூறியிருக்கிறார். 1971ஆம் ஆண்டின் அடிப்படையிலேயே, அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையிலேயே தொகுதி மறு வரையறையானது தொடர வேண்டும் என்று இந்த கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல 25 வருடங்களுக்கு தொகுதி மறுவரையறை நிறுத்தி வைக்க வேண்டும் என்றும் இந்த கூட்டத்தில் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. பிற மாநில கட்சி தலைவர்களும் ஒருங்கிணைந்து செயல்படுவதாக இந்த கூட்டத்தில் உறுதியளித்திருக்கிறார்கள்.
Tamil Nadu, Kerala, Karnataka, Andhra Pradesh, Telangana, Punjab, Odisha demand fair delimitation.